Savukku Shankar சொல்றத வந்துட்டு பச்சை பொய்யுங்க. இந்த ஸ்டாச்சு இருக்கிறதுனால இதை பார்க்கறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நிக்கிறாங்க அவங்க. இந்த ஆரஞ்சு சிக்னல்ல இருந்து ரெட்டுக்கு நேவிகேட் ஆகும்போது நிக்கிறாங்க. அப்ப அந்த உயிர் காப்பாற்றப்படுது. ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி வந்து இதை பண்றதா வந்து நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, அவங்க தான் இந்த பிரச்சனையை எழுப்புறதே. அவருடைய வீட்டை இடிச்சு அங்க வந்து ம- மணிமண்டபம் கட்ட வேண்டியது தானே. இவருடைய வீட்டை இடிச்சு இவங்க அப்பாவுக்கு வந்து மணிமண்டபம் கட்டுவாரு.
இந்த திரைத்துறையை சேர்ந்தவர்களை கௌரவிப்பு, அவர்களின் பெயரில் சாலை அவங்க பெயரை வைக்கிறதெல்லாம் முதல்ல நிறுத்த.
அங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல மக்களுக்கு ம- சேவை செய்யும் ஒரு ஹாஸ்பிட்டல், அது ரொம்ப ஒரு பாழடைஞ்சு போன ஒரு நிலைமையில வந்து இருந்த பொழுது இவர் வந்து அங்க போயிட்டு நாடகம் நடிச்சு அதுல வந்து வசூல் வசூல் பண்ணினார். பணத்தை வந்து கலெக்ஷன் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல் வந்து புதுப்பிச்சு கொடுத்துருக்காரு. வாயெடுத்தா பொய். இதுதான் savukku shankar. அவருடைய எந்த வீடியோ வேணா நீங்க பாருங்க, அவரை சேர்ந்தவங்கள தான் வந்து அவரை வந்து புகழ்ந்து எழுதியிருப்பாங்க. தேசியத்தையும் தெய்வீகத்தையும் வந்து வளர்த்ததுல சிவாஜிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு. வேற எந்த நடிகருக்குமே வந்து கிடையாது. இது அகில இந்திய லெவல்ல நான் சொல்றேன். திருட்டுத்தனமாலாம் வீடியோ எடுத்து அதுல கமிஷன் வாங்கி பிழைக்கிற ச- ச- savukku shankar மாதிரியான ஆட்கள் எல்லாம் இப்படி திருப்பதிக்கு போயிட்டு கீழே அடிவாரத்துக்கு வர்றதுக்குள்ள திருப்பதி கணேசா இன்றோடு நீ கோவிந்தான்னு போஸ்டர் ஓட்டுறாங்க.
Naadhas Media நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்முடைய ஒரு சூப்பரான கெஸ்ட் தாங்க இணைஞ்சிருக்காரு. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு திறமையான நடிகர். அது மட்டும் இல்லாமல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அபிமானி அப்படின்னு சொல்லலாம். சிவாஜி சாருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மொத ஆளாக குரல் கொடுக்கறது வந்து சாராக தான் இருப்பார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் வந்து சுப்பிரமணியன். நிறைய பேர் வந்து நிறைய படங்களை பார்த்துருப்பீங்க. அண்டு பல படங்களில் வந்து நடிச்சிருக்காருங்க. சிவாஜி சார் பற்றி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு கான்ட்ரவர்சி ஓடிட்டே இருக்கும் சார். அவர் அவர் வாழ்ந்த காலத்துலேயும் சரி, இப்போவுமே சரி. ரீசெண்டாக கூட ஊடகவியலாளர் savukku shankar வந்து ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. சிவாஜி சாருக்கு எதுக்குப்பா செலவு வைக்கிறீங்க, அவர் வந்து என்ன பண்ணிட்டார் நாட்டுக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொல்லியிருந்தார் சார். இது வந்து சிவாஜி ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்துச்சு. நிறைய பேர் கண்டனமும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க சார். சிவாஜி சார் உண்மையிலேயே வந்து என்ன சார் பண்ணியிருக்காரு நாட்டுக்கு?
அதாவது முதலில் வந்து என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது வந்து ம, நம்முடைய naadhas சேனலில் நல்ல நல்ல ப்ரோக்ராம்ஸாக வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க ஆரம்பத்தில் இருந்து. ஸோ நானும் வந்து ஒரு ரெகுலரான ஒரு வியூவர். உங்களுடைய இது எல்லாத்துக்கும் Subscribe பண்ணி கமெண்ட் பண்ணி எல்லாம் வந்து பண்ணுற ஒரு இது. குவாலிட்டி is most important இல்லை. ஸோ பட் உங்களோட சேனல் இவ்வளோ தூரம் குவாலிட்டியாக வந்து பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து இந்த பப்ளிசிட்டி அப்படிங்கிறதுக்காக வந்து அடுத்தவங்களை பற்றி தவறாக பேசுறது, அஹ், பொய்யான தகவல்களை இது பண்ணுறது, சும்மா ஒரு கான்ட்ரவர்சி எழு எழுப்புறது. To become more popular so you K you have to be notorious அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டுருக்காங்க.
ஸோ savukku shankar அவர்களுடைய அந்த இதை நானும் வந்து பார்த்தேன். அது வந்து மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு ம, விஷயம். அவருக்கு சிவாஜியை பற்றி தெரியலை அப்படின்னா வந்து சிவாஜியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அவர் முயற்சி பண்ணணும். ஒரு சாதாரண ஒரு யூடி கிளர்க்காக வந்து அவருடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணினவர் சவுக்கு savukku shankar அவர்கள். அங்கேயே அவரை பற்றி என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, சென்ட்ரல் இதில் இந்த இன்டெலிஜென்ஸ்க்காக அவங்க சேகரிக்கிற இந்த வீடியோஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் இவர் வந்துட்டு ம, கையகப்படுத்தி அங்கே இருக்கிறவங்கள வச்சுட்டு அதை வந்து ஒரு காப்பி எடுத்துக்கிட்டு அடுத்தவங்கள பிளாக்மெயில் பண்ணிட்டு இப்படியெல்லாம் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறது இருந்து அதற்காக கண்டிக்கப்பட்டவர், உத்தியோகத்தில் இருக்கும்பொழுதே வந்து கண்டிக்கப்பட்டவர் தான் இந்த savukku shankar எல்லாம். ஆம், ஒரு பாப்புலர் ஆகணும் அப்படின்னா என்ன, ம, அடுத்தவங்கள பற்றி ஒன்று அவதூறு சொல்லணும். இப்போ யூடியூப்பில் வந்து இப்போ மொபைல் இருக்கிறவங்க கையில் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாப்புலராக ஆகணும் அப்படின்னா வந்து ஒன்றுலே வந்து ரீல்ஸ் போடுறாங்க, அதெல்லாம் போடுறாங்க. ஸோ இவர் இத்தனை வருஷம் இதில் இருக்கார் அப்படிங்கிறதுனால அவதூறு பேசி இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணுறாரு. இது வந்து கண்டிக்க வேண்டிய செயல். சிவாஜி சார் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருமே இந்த ஒரு கேள்வியை கேட்குறாங்க. குறிப்பாக சிவாஜி சார் வரும்பொழுது சிவாஜி சாரை பற்றின ஒரு விஷயம் அரசாங்கமோ இல்லைன்னா வந்து ம- ஒரு அஹ், பெரிய ஒரு லெவலில் ஏதாவது ஒன்று வரும்பொழுது இது வந்து இந்த கான்ட்ரவர்சி வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து வருது. காரணம் என்ன அப்படின்னு நான் இது வந்து ஒரே ஒரு காரணம் தான் பார்க்குறேன். அவர் ஒரு தமிழனாக இருப்பதால் தான் இந்த ஒரு கான்ட்ரவர்சியே வந்து வருது. நீங்கள் சிவாஜி சார் என்ன பண்ணினார் அப்படின்னா, அவர் நடிக்க வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பராசக்தி. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்களுக்கு நட்சத்திர அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுத்ததே சிவாஜி சார் நடிச்சு தான். பராசக்தி படத்துக்கு முன்னாடி கலைஞர் அவர்கள் பல படங்களுக்கு வந்து வசனம் எழுதியிருக்காரு. அந்த வசனத்தை யாராவது வந்து பேசினாங்களா அந்த காலகட்டத்தில்? யாருமே வந்து பேசலை. பராசக்தி, மனோகரா இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து க கலைஞர் அவர்களுக்கு ஒரு நட்சத்திர அந்தஸ்து ஏற்பட்டது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டி வந்து சிவாஜி சாரால் வந்து வரும்பொழுது இது எல்லாமே வந்து பாலிடிக்ஸோட ஒரு மிங்கிளான வந்து ஒரு விஷயம் தான் நான் வந்து பார்க்குறேன். ஐம்பத்தி ரெண்டில் அவர் நடிக்க வந்த அந்த வருடமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலங்கையில் முலாய் அப்படிங்கிற ஒரு ம, ஊர் இருக்குது. அங்கே வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் மக்களுக்கு ம- சேவை செய்யும் ஒரு ஹாஸ்பிட்டல், அது ரொம்ப ஒரு பாழடைஞ்சு போன ஒரு நிலைமையில வந்து இருந்த பொழுது இவர் வந்து அங்கே போயிட்டு நாடகம் நடித்து அதில் வந்து வசூல் வசூல் பண்ணினார். பணத்தை வந்து கலெக்ஷன் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல் வந்து புதுப்பிச்சு கொடுத்துருக்காரு.
அப்பவே நைன்டீன் ஃபிஃப்டி டூல.
ஆமாம், ஐம்பத்தி ரெண்டில் தான் அவர் நடிக்கவே வந்து வராரு. அந்த நைன்டீன் ஃபிஃப்டி டூ வந்த வருஷமே அந்த வந்து இதை வந்து பண்ணுறாரு அவர். இப்போவும் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போவும் it is a live இதுவாக வந்து இருக்குது.
அதோடைய ஆதாரங்களை நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். நீங்கள் முடிஞ்சது அப்படின்னா இதை நீங்கள் வந்து காட்டலாம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
ஓகே.
கண்டிப்பா சார்.
ஸோ ஏன்னா வந்து என்ன செஞ்சார் சிவாஜி நாட்டுக்கு அப்படிங்கிறது வந்துட்டு இந்த கேள்வி அவரு savukku shankar இல்லை, அவருக்கு நான் இதை வந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு அவசியமே வந்து கிடையாது. இந்த மாதிரி ஆரோபணங்களுக்கெல்லாம் வந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் நிறைய பேர் இந்த கேள்வி வந்து கேட்கறதுனால எல்லாருக்கும் தெரியணும், எஸ்பெஷலி இந்த ஜென்ரேஷனுக்கு. அதை வந்து நம்ம வந்து ஒரு ப்ரூஃபோட காமிக்கும் பொழுது அவங்களுக்கு தெரியும் அவர் அவர் வந்து எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காருன்னு. இன்னொரு ஆங்கிள் இதில் என்ன அப்படின்னா, ஒரு இரண்டு வாரங்களாக நடிகர் திலகம் வந்து இந்த நாட்டுக்கு கிட்டத்தட்ட முந்நூற்றி பத்து கோடி ரூபாய் இப்போதைய மதிப்பீடு அளவுக்கு வந்து மக்கள், அதாவது மக்களுக்காக வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ப்ரூஃபோட வந்து பல சேனல் நியூஸ்லேயும் வந்து ஒளிபரப்பினாங்க. ஸோ இதுக்கு ஒரு கான்ட்ரவர்சியாக வந்து போடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி வந்து இதை பண்ணுறதா வந்து நான் நினைக்கிறேன்.
ம்.
காரணம் என்னென்னா, அவங்க தான் இந்த பிரச்சனையை எழுப்புறதே ஒவ்வொரு வாட்டியும். இப்போ
அதிமுக சொல்றீங்களா?
அதிமுக சொல்லலாம், ஸோ திமுகவையும் சொல்லலாம், எல்லாரையுமே வந்து சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டால் அவருடைய வளர்ச்சி அந்த மாதிரி இருந்தது, சிவாஜி சாருடைய வளர்ச்சி.
ம், ம்.
உதாரணத்துக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் நடிக்க வர்றாரு சினிமாக்கு. ஐம்பத்தி ரெண்டில் சிவாஜி அவர்கள் நடிக்க வரும்பொழுது பதினாறு வருஷம் சீனியர்.
ம்.
அப்போது தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கிற ஹீரோஸ் யார் அப்படின்னா தெலுங்கு நடிகர்களான Nageswara Rao and N T Ramarao அவர்கள்.
ம், ம்.
அப்போது எம்ஜிஆர் அவர்கள் பிக்சர்லேயே இல்லை, படங்கள் பண்ணிட்டு இருக்காரு, பிக்சர்ல இல்லை அப்படின்னா அந்த ஒரு ஒரு டாப் ஸ்டார்ஸ் அப்படிங்கிறது அந்த ஒரு லைம் லைட்ல இல்லை.
லைம் லைட்ல இல்ல. ஓகே.
ஸோ ஐம்பத்தி ரெண்டில் சிவாஜி வந்த உடனே ஓவர் நைட்டில் வந்து அவர் he becomes a super star, ஒரு உச்ச நட்சத்திர நிலைக்கு வந்து இது பண்ணுறாரு.
ம். முதல் படத்திலே வந்து
அப்போ இது அவர் வந்து திமுகவுடைய அனுதாபியாக இருந்தவர் நடிகர் திலகம். எம்ஜிஆர் அவர்கள் வந்து காங்கிரஸ் அனுதாபி, இது யாருக்குமே தெரியாது.
ம், ம்.
அப்போ அண்ணா அவர்கள் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு மாநாடு இது பண்ணுறதுக்காக சொல்வது, கட்சிக்கு யார் அதிக நிதி வசூலித்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பதவியும் மோதிரமும் கொடுக்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஸோ சிவாஜி அவர்கள் வந்து அண்ணாவின் பால் ஈர்ப்பு கொண்டவர், பெரியாரின் பால் அன்பு கொண்டவர். ஏன்னா அவர் தான் சிவாஜி பட்டமே வந்து கொடுக்குறாரு, பெரியார் அவர்கள் தான் கொடுக்குறாரு.
ம், ம், ம்.
ஸோ அண்ணா அவர்கள் இதை அறிவித்த உடனே நடிகர் திலகம் வந்து அவர் நடித்த நாடகங்கள் இதெல்லாம் வந்து போய் தெரு தெருவாக வசனம் பேசி வசூல் பண்ணி எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. கடைசியில் அந்த மாநாடுக்கே வந்து அவரை வந்து கூப்பிடல சிவாஜி சாரை.
ம், ம்.
ஏன்னா அது பராசக்தி மீன்வேல ரிலீஸ் ஆகிடுது, அவர் ஒரு உச்சநிலைக்கு போனோன்னா கட்சியே எங்கே அவர் பக்கம் போயிடுமோ, திமுகவே எங்கே அவர் சைடு அவர் வந்து எடுத்து போயிடுவாரோங்கிற இதில் இன்டர்னல் politics, ஸோ ஒரு ஆர்கனைசேஷன் politics மாதிரி இது ஒரு இன்டர்னல் politics இதை பண்ணி ஆரம்பித்து இவரை வந்து அந்த மீட்டிங்குக்கே வந்து கூப்பிடாமல் இருந்து மீட்டிங் ஆரம்பிக்க ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருக்கும்போது ஒரு அம்பாசிடர் காரில் நாலு தொண்டர்களோட வந்துட்டு ஏறுங்க ஏறுங்க வண்டியில் ஏறுங்க மீட்டிங்க்கு டைம் ஆச்சுன்னு கூப்பிடுறாங்க.
ம், ம்.
எப்படி போவார்?
ம்,
ஸோ தெரு தெருவாக போய் பணத்தை வாங்கி கொடுத்தவர் இவர். இப்படி ஒரு தேர்ட் லெவலில் ட்ரீட்மெண்ட்டை வந்து கொடுத்ததுன்னா யாருக்காக இருந்தாலும் கோவம் வரும். அதனால் அவர் வந்து மன வருத்தப்பட்டு போகலை. ஸோ அந்த விழாவில் கலைஞர் அவர்கள் வந்து எம்ஜிஆர் அறிமுகப்படுத்துகிறார். கட்சிக்கு வந்து அதிக நிதி வசூலித்து கொடுத்தது எம்ஜிஆர் அப்படின்னு. எம்ஜிஆர் அவர்களுக்கும் திமுகவுக்கும் அப்போ சம்மந்தமே கிடையாது. காங்கிரஸ் அனுதாபி. இது சிவாஜி சார் அவருடைய பயோகிராஃபிலேயே வந்து ஆட்டோபயோகிராஃபிலேயே வந்து எழுதியிருக்காரு இதை பற்றி. ஸோ இது வந்து இது அந்த காலத்திலேருந்து வந்து வருது. ஸோ இப்படி ஆகும்பொழுது இவர் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கும் பொழுது இவர் திருப்பதிக்கு வந்து பீம்சிங் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. பீம்சிங் வந்து போகும்பொழுது இங்கே தான் இருப்பாங்களே, ஆள்காட்டிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இருப்பாங்கல்ல. இவர் அங்கே போன உடனே இந்த நியூஸை யாரும் அங்கே சொல்ல, இவர் திருப்பதிக்கு போயிட்டு கீழே அடிவாரத்துக்கு வர்றதுக்குள்ளே திருப்பதி கணேசா இன்றோடு நீ கோவிந்தான்னு போஸ்டர் ஓட்டுறாங்க. ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு இது. அப்போ அந்த பொறாமைங்கிறது அந்த டைம்லேருந்தே ஆரம்பிச்சிச்சு.
ஸோ அதன் காரணமாக தான் இந்த என்னுடைய இது சார். அதே வந்து கலைஞர் வந்து சிவாஜிக்கு சிலை அவர்கள்லாம் வச்சிருக்காரு சார். மணிமண்டபத்தையும் இப்போ மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சாரு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி சார் அப்படி சொல்ல முடியும்?
சரி, அதாவதுங்க அரசியல் காரணங்கள் அப்படிங்கிறது வேற, நட்பு அப்படிங்கிறது வேற. Business is different, friendship is டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லுவோம்ல பொதுவாக. ஸோ ஒரு சிலை வைத்த இடத்துல ஒரு பர்மனெண்ட் ஜீவோ வந்து பாஸ் பண்ண முடியாதுங்களா? அந்த சிலையை எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு எதுக்கு வந்து டைம் ஃப்ரேம் வந்து கொடுக்கணும்? இன்னொரு கட்சி வந்து ஆட்சிக்கு வந்து அதை வந்து அங்கே இருக்கிற சிலையை வந்து எடுக்கணும்னு ஒரு கேஸை வந்து போட்டுட்டு அந்த கேஸை நடத்தி இது பண்ணுற வரைக்கும் எதுக்கு அதை விட்டு வைக்கணும்? ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து சிலையை திறக்கிறாங்க அப்படின்னும் பொழுது ஒரு ஜீவோ வந்து ஆத்தென்டிகேட் பண்ணி ஒரு ஜீவோ போட்டுட்டு அதை வந்து பர்மனெண்ட்டாக அது ஆக்க வேண்டியது தானே. அப்போ அதை யாராலையும் எடுக்க முடியாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சிவாஜியுடைய சிலை அங்கே வந்து இருக்கிறது டிராஃபிக்கு வந்து இதுவாக இருக்குது, ஆக்சிடென்ட் இது இதுன்னு காரணங்கள் சொன்னாங்க. அந்த சிலை நிறுவுவதற்கு முன்பு அவங்க எடுத்த ரிப்போர்ட்டில் வந்துட்டு அங்கே வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் அதை வந்து பண்ணுறாங்க. அண்ட் அந்த சிலை வந்ததுக்கு அப்புறமே பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டில் அதுக்கு முன்னாடி எவ்வளவு ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்து எடுத்து அதே மாதிரி இந்த சிலை வந்ததுக்கப்புறம் எவ்வளோ வந்து ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறத கணக்கில் எடுக்கிறாங்க. பார்த்தா முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து ஆக்சிடென்ட் கம்மியாயிருக்கு. எதனால் கம்மியாக இருக்குது? வந்து வந்து அங்கே நிற்கிறாங்க. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சட்டுன்னு இந்த ஒரு orange between orange and red வர்றதுக்குள்ளே அப்படியே திரும்புவாங்க, எதிர்க்க வர வண்டி இதுவாங்க. இந்த ஸ்டாச்சு இருக்கிறதுனால இதை பார்க்கறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நிற்கிறாங்க அவங்க. அந்த ஆரஞ்சு சிக்னல்லேருந்து ரெட்டுக்கு நேவிகேட் ஆகும்போது நிற்கிறாங்க. அப்போ அந்த உயிர் காப்பாற்றப்படுது. அதனால் அந்த ஆக்சிடென்ட் வந்து கம்மியாகுது. இப்போ வந்து அ நந்தனம் கிட்ட அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. டி நகர் பஸ் ஸ்டாண்ட் அங்கே வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்கு. ஸோ ஏன் அதெல்லாம் வந்து எடுக்கலை?
சார், அதே மாதிரி அவர் இன்னொரு விஷயமும் வந்து சொல்லியிருந்தாரு. குடும்பத்தார் வந்து கேட்டுக்கிட்டனால தான் வந்து மணிமண்டபம் வச்சாங்க அப்படின்னு வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
savukku shankar சொல்கிறத வந்துட்டு பச்சை பொய்யுங்க. அதாவது உறக்க சொன்னால் வந்து உண்மை அப்படின்னு நம்புவாங்கங்கிற ப பாஷையில் அவர் வந்து அந்த மாதிரி வந்து பேசுகிறாரு. சென்ட்ரலில் வந்து டெ டெல்லி பேஸ்டு சேனல் ஒன்று இருக்குது. அதில் ஒருத்தர் இப்படி தான் கத்திக்கிட்டே இருப்பார். அடுத்தவங்களை வந்து பேசவே விட மாட்டார். I don't want to name that person. So ஒரு டாபிக் ஒன்று கொடுத்துருப்பாரு. அது வந்து ஒரு காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், பிஜேபி கவர்மெண்ட்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று ஒரு சென்சேஷனல் டாபிக்னு வச்சுக்கோங்களேன். கொடுத்துட்டு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இவங்க வந்து வீடியோவில் க வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. ஒருத்தங்களை பேச விடணும். இந்த பேச விடாமல் இந்தியா வாண்ட்ஸ் டு நோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கற்று கத்துன்னு கத்துவார். அவர் பேசவே வந்து விட மாட்டார். அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாங்க. இவர் வந்து அவரை பேசவே விட கூடவே பேசுவார். ஸோ இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை வந்து savukku shankar வந்து ஆடியோ சத்தமாக அப்படி பேசினா வந்து அதை உண்மைன்னு நம்பிடுவாங்க. ரொம்ப கேஷுவலாக பேசுகிற மாதிரி ஆக்ட் பண்ணினா, கேமராக்கு முன்னாடி ஆக்ட் பண்ணால் எல்லாம் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறாரு. யாரும் யோசிச்சு பாருங்க. இப்போ நான் வந்து இப்போ என்னுடைய தந்தையார் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கவர்மெண்ட்டுக்கிட்ட போயிட்டு ஏங்க எங்கள் அப்பாவுக்கு வந்து இதை பண்ணுங்க இப்படின்னு நான் வந்து என்றைக்காவது சொல்லுவேண்ணா, அது எனக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு கௌரவ குறைச்சல். அதுவும் சிவாஜி சாரோடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன ம சமாச்சாரங்களெல்லாம் அவங்க பண்ணணும் அப்படின்னா அவங்க என்றைக்கோ எத்தனையோ விஷயங்களெல்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க. பிரபு சாராக இருக்கட்டும், இல்லை ராம்குமார் சாராக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து இது இந்த மாதிரி ஒரு சமாச்சாரத்துக்கெல்லாம் வந்து போகிறதே வந்து ஒரு ச சர்வ சாதாரணமான ஒரு இது, அதெல்லாம் போகவே மாட்டாங்க. நீங்கள் வந்து சிவாஜி சார் வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட பேசி இந்த ஒரு வசதியை செஞ்சுக்கிட்டாரு, அந்த ஒரு வசதியை செஞ்சுக்கிட்டாரு, நீங்கள் நீங்கள் எப்போவாவது வந்து நம்மளும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், நம்முடைய தாய் தந்தையரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க, எதுவும் கேள்விப்பட்டிருக்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கௌரவத்தை அவ்வளோ ஒரு உச்சமாக நினச்சிட்டு வாழ்ந்த ஒரு மகா மனிதர் நடிகர் திலகம் அவர்கள். யாருக்கிட்டையும் எந்த ஒரு இதுக்கும் வந்து போனது கிடையாது, யாரும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார். சினிமாவில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் யூஸ் பண்ணுற அந்த ஐட்டம்ஸுக்கு கூடயும் வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குற ஒரு மகா நடிகர். அவருடைய சினிமாவில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெமினி சார் முக்கியமான ரோலில் இருப்பார். Sivaji sir, Gemini sir, M R Radha, Balaiah, S V Rangarao, Savitri எல்லாருமே இருப்பாங்க. அப்போது அவர் அவர் வந்து அவருடைய தன்னை நிறுவிக்கொள்ள வேண்டும், தன்னை முதன்மைப்படுத்த வேண்டும் நினச்சிருந்தா எல்லா படத்துலையும் வந்துட்டு அவர் தானே முக்கியமாக வந்து இது இருக்கணும்.
அவர் சினிமாலேயே அந்த மாதிரி வந்து ம- கிடையாது. என்ன ஸ்டோரிக்கு என்ன உண்டோ, எத்தனை பேர் வராங்களோ அதை பற்றியெல்லாம் வந்து கவலை இல்லை. அவரோட பர்ஃபார்மன்ஸு எப்படி நம்ம வந்து மற்றவர்களை வந்து நல்லா வந்து நம்ம விட நல்லா நம்ம பர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறது பேருங்க. இதுதான் அவருடைய கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ். அதனால தான் தயாரிப்பாளர்களுக்கும் மிக லாபகரமான நடிகராக நடிகர் திலகம் இருந்தார்.
ஸோ அப்ப நீங்க சொல்றத பார்க்கும்போது savukku shankar சொன்னது எல்லாமே முற்றிலும் பொய்யா சார்?
நிச்சயமா வந்து போய் சி அவர் என்னன்னு சொல்லியிருக்காரு, அந்த சி- சிலை மேட்டர் வந்து சொல்லியிருக்காரு.
சோமன் பாபு அவர்களுடைய சிலை வந்து அவருடைய சொந்த நட இடத்துல இருக்கு. அந்த மாதிரி நீங்க சிவாஜி சார் கட்டிக்கங்க அப்படின்னு வந்து சொல்றாரு.
அதாவது நீங்க வந்து அந்த இடத்த போய் வந்து பாருங்க. இவர் எப் இவர் வந்து எப் எதை எதை வச்சு சொல்றாருன்னா, அந்த அந்த இடத்துல எந்த வீடுங்க பில்டிங்கெல்லாம் வராம இருந்த ஒரு காலம் இருக்கும்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது இந்த காலகட்டம் இருக்கும்ல, அதை பத்தி ஒரு வேளை சொல்றாரு என்னமோ.
ம், ம். ம்.
இ- அவருடைய வீடு எங்க இருக்கு அப்படின்னா, உள்ள உள்ள நீங்க அந்த அந்த ரோடுக்கு உள்ள போயிட்டு நெல்சன் மாணிக்கம் ரோட்ல போய் ரைட்ல திரும்பிட்டு உள்ள போனா வந்து மூணாவது வீடோ நாலாவது வீடோ. ஸோ மூ ஒரு வீடு வந்து மூணாவது வீடு நாலாவது வீடு அப்படின்னா டிஸ்டன்ஸ் இமேஜின் பண்ணுங்க. இந்த ஸ்டாச்சு எங்க வச்சிருக்காங்க? அந்த ரோடு திரும்புற இடத்துல லெஃப்ட் சைடில் இருக்கு. எப்படி இவர் வந்துட்டு இந்த மாதிரி வந்து சொல்றாருன்னு தான் வந்து தெரியல. வாய் எடுத்தா பொய். இதுதான் savukku shankar. அவருடைய எந்த வீடியோ வேணா நீங்க பாருங்க, அவரை சேர்ந்தவங்கள தான் வந்து அவரை வந்து புகழ்ந்து எழுதியிருப்பாங்களே தவிர பப்ளிக் வந்துட்டு ஏன் இந்த மாதிரி பொய் சொல்ற அப்படின்னு தான் வந்து எதிர்வாங்க. ஏன்னா சி ஒரு கோர்ட்டால கன்விக்ட் பண்ணி பனிஷ் பண்ணின ஒரு பர்சன் savukku shankar. இது வந்து ஒரு வெத்து காழ்ப்புணர்ச்சி. சிவாஜி வந்து என்ன பண்ணினாரு, அவங்க வீட்டில் வந்து வீட்டை இடிச்சு கட்டிக்கலாமே அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு பொறாமையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுன்னு பார்க்கணும் நீங்கள். இதை தான் அவர் சொல்றாரு, அவருடைய வீட்டை இடிச்சு அங்கே வந்து ம மணிமண்டபம் கட்ட வேண்டியது தானே. அந்த வீட்டோட பாரம்பரியம் தெரியுமா, ஹிஸ்டரி தெரியுமா அவருக்கு, சவுக்கு சங்கருக்கு? உங்க நீங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நம்மை ஆண்ட ஆங்கிலேயர், ஓகே, போக் அப்படிங்கிறது வந்துட்டு பிரிட்டிஷ் ஆஃபீஸர், ரெஜிமெண்ட் ஆஃபீஸராக இருந்தவர். அவரோட பேலஸ் அந்த வீடு, புரியுதுங்களா? இது வந்து சிவாஜி வந்து ஒரு அஹ், அஹ், அரை கிரவுண்ட் இடத்த வாங்கி அதில் கட்டின வீடு கிடையாது. ஒரு பிரிட் நம்மை ஆண்ட ஆங்கிலேயர் வந்து வாசம் பண்ணின அந்த ஒரு பேலஸை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர் வந்து ம வாங்கியிருக்காருன்னா அவருடைய எண்ணங்கள் எவ்வளோ ஒரு உத்- உயர்ந்த நிலையில இருந்திருக்கு. ஒரு பிரிட்டிஷ்காரன், என்ன பிரிட்டிஷ்காரன், அவன் வாழ்ந்த வீட்டையே நான் வாங்கினேன்டா, அதுதான்.
நிறைய இன்டர்வியூஸ் கூட I am proud இந்தியன்லாம் சொல்லியிருக்காரு சார் அவரு.
ஆ சி அதாவதுங்க இதையெல்லாம் வந்து இ- இவங்க வந்து ஆரம்பிச்சுக்கிறதே இல்லை. ஜஸ்ட் ஒரு சென்சேஷனை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது. இவர் இந்த savukku shankar வந்து இவருடைய வீட்டை இடிச்சு இவங்க அப்பாவுக்கு வந்து மணிமண்டபம் கட்டுவாரு. அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்றது பெருசு இல்லை, முதல்ல நீ நடந்துக்கணும். ஸோ அதுக்கு வந்து தகுதியே இல்லாத ஒரு மனிதர். அவ்வளோ பெரிய ஒரு ம ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரெஃபரன்ஸ் இருக்கிற அந்த ஒரு பேலஸை இடிச்சிட்டு வந்துட்டு மணிமண்டபம். ஃபஸ்ட்டு நடிகர் திலகத்துடைய வீட்டில இருந்து யாருமே போய் வந்து கேட்கவே இல்லை. அதுவே அபத்தமான ஒரு பொய். ஏன் இப்படி பொய் பேசி திரியிறாங்கன்னு தான் வந்து தெரியல. இவங்க பேர் சிவாஜி பேர்ல ஏன் இவ்வளோ ஒரு காழ்ப்புணர்ச்சின்னு தெரியல.
இது இது வந்து அதுக்கப்புறம் வந்து என்னன்னு சொல்றாரு, அந்த அந்த ரோடுக்கு வந்து செவாலியர் சிவாஜி கணேசன் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. போக் ரோடுன்னு வந்து இருந்தது. சிவாஜி வாங்கி போக் ரோடு எப்போ அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி எட்டுலேயே வந்து அவர் வந்து போயாச்சு. போகெல்லாம் வந்து ஒன்ஸ் ஃபார் ஆல் இந்தியா விட்டு போயாச்சு பிரிட்டிஷர்ஸ். சிவாஜி சார் வந்து மறையிற வரைக்கும் வந்து அது போக் ரோடுன்னு தான் வந்து பேர் அந்த ரோடுக்கு. நடிகர் சங்கத்தில் எல்லாருமா போயிட்டு அவர் இருந்த அந்த வாழ்ந்த அந்த ஒரு இடத்த செவாலியர் சிவாஜி கணேசன் சாலை அப்படின்னு. செவாலியர் அப்படிங்கிறது பிரெஞ்சு கவர்மெண்ட் அவருக்கு கொடுத்த டைட்டில். இது இந்த இந்த ஹிஸ்டாரிக்கல் ரெஃபரன்சஸ் வந்து எதுவும் தெரியாமல் திருட்டுத்தனமாலாம் வீடியோ எடுத்து அதில் கமிஷன் வாங்கி பிழைக்கிற ச savukku shankar மாதிரியான ஆட்கள் எல்லாம் இதை பேசும்போது வந்து ஒரு சிரிப்பு தான் வந்து வருது. ஒரு ஒரு வீடியோ இன்னைக்கு வந்துட்டு ஒரு சென்சேஷனாக ஒன்று பேசினோன்னு வைங்களேன், எவ்வளோ பைசா வரும்? அது வந்து ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வியூஸ் போச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து it is money. Okay, so உனக்கு பைசா வேணும் அப்படின்னா வந்துட்டு நீ வந்து நியாயமான முறையில் சம்பாதி. அடுத்தவங்களை பற்றி ஜெய்சங்கரை பற்றி அவருக்கு என்னன்னு தெரியுமா? அவருக்கு மக அவர் வந்து சொல்கிறாரு, அவர் என்ன பண்ணிட்டாரு ஜேம்ஸ் பாண்டை வந்து சி ஒரு ஒரு ஸ்டேட்டோட ஒரு டேக்ஸில் இருந்து எல்லாத்துக்கும் வந்து ஜெய்சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா he is called as a Friday hero. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து ஒரு சினிமா தயார், காசை வாங்கிட்டு தானே நடிக்கிறாரு நடித்தார் சிவாஜி அப்படின்னு. காசு வாங்காமல் எத்தனை படம் நடிச்சிருக்காருன்னு தெரியுமா அவருக்கு? காசு வாங்கிட்டு தான் எல்லாருமே நடித்தாங்க. சிவாஜி காலத்திலேயே வந்து மற்ற நடிகர்கள் இருந்தாங்க. ஏன் எம்ஜிஆர் இருந்தார், அவர் கப்பலோட்டிய தமிழன் மாதிரியான படங்கள் நடித்தாரா? இல்லை கட்டபொம்மன் மாதிரியான படங்கள் நடித்தாரா? திருவிளையாடல் மாதிரி படங்கள் நடித்தாரா? சரஸ்வதி சபதம் மாதிரி படங்கள் நடித்தாரா? இல்லை ஒரு குடும்ப பாங்கான படங்கள் வந்துட்டு பாசமலர் மாதிரியே பார்த்தால் பெஸ்ட் திரு மாதிரியான படங்கள் நடித்தாரா? அவர் நடித்ததெல்லாம் மசாலா படம் தானே, என்டர்டெயின்மெண்ட் பிக்சர்ஸ். ஒவ்வொரு ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒவ்வொரு விஷன் இருக்கும். ஓகே, ஸோ சிவாஜி எதுவும் பண்ணலைன்னு வந்துட்டு இவர் சும்மா அப்படி குருட்டாம்போக்கில் வந்து இவர் சொல்ல முடியுமா? தேசியத்தையும் தெய்வீகத்தையும் வந்து வளர்த்ததுல சிவாஜிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு, வேறு எந்த நடிகருக்குமே வந்து கிடையாது. இது அகில இந்திய லெவலில் நான் சொல்கிறேன். அண்டு ஒரு சிவாஜி சாருடைய ஒரு படம், அதாவது நீங்கள் வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நீங்கள் எடுத்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். நான் இல்லை, இதை பார்க்குற நேயர்கள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் பத்து வருஷ காலகட்டத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் நாற்பது படங்கள் வந்து வருது அப்படின்னா அதில் பத்து படங்கள் சிவாஜி நடித்த படங்கள். அப்போது அது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணுது? Almost twenty five percent. So twenty five percent கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் ரெவன்யூ கிடைக்கிது இல்லை, அதை வச்சு தானே இவங்கெல்லாம் வந்துட்டு ம மக்களுக்கு வேண்டிய நல்ல திட்டங்கள் எல்லாம் வந்து பண்ணுறாங்க. இதோட கான்ட்ரிபியூஷன் என்ன வேணும்? சவுக்கு சங்கருக்கு வந்து ஒழுங்காக இன்கம் டேக்ஸ் கட்டுறாரா? அவர் என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாரு? இல்லை அவருக்கு வர்ற இந்த அவர் நடத்துகிற இந்த சேனல்லையும் அவர் நடத்துகிற மற்ற இதுலேயும் வந்துட்டு அவர் வந்து இது பண்ணுறதுல கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது டேக்ஸ் கட்டுறாரு அவர்? இல்லை அந்த இன்கம்மை தான் டிஸ்க்ளோஸ் பண்ணுறாரா? கேட்கணும்னா நம்மளும் இப்படியெல்லாம் கேட்கலாம்ல. சரி, நியாயமாக பேசணும். தவறு வந்து செஞ்சது யாராக இருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே இல்லையா?
அந்த ஒரு இதே இல்லாமல் வந்து சும்மா அப்படியே வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு தப்பும் தவறுமா வந்து இந்த மாதிரி வந்து பொய் பித்தலாட்டத்தை பேசினா அதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஜீரணிக்க முடியும் சொல்லுங்கள்.
சிவாஜி சாரை பத்தி வந்து எங்களுக்கு தெரியாத பல தகவல்களா சிவாஜி ரசிகர்கள்லாம் வந்து கொந்தளிச்சு போயிருந்தாங்க சார். அவர் சொன்ன அந்த ஒரு இதுக்கப்புறம் இவ்வளோ ஒரு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.